நூற்று அறுபத்தெட்டு பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலிலே முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்திலே பறந்தது. இதை நான் எல்லா இடத்திலும் பதிவு செய்கின்றேன். திடீரென்று ஒரு வெடிச்சத்தம். நான் அடிக்கடி விமான பயணம் செல்லும்போது புகை மண்டலம், மரண ஓலம், எல்லா நாட்டுக்காரர்களும் உள்ளே இருக்கின்றார்கள். பத்தாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு விமானம். துணை விமானி மட்டும் விடாம முயற்சி செஞ்சு ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கான். திடீர்னு கிரீன் லைட் எரியுது, ஐயாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு. எல்லாரும் சாக போறங்கிறப்ப எப்படி இருக்கும் மயான அமைதி. கிரீன் லைட் எரியுதுன்னு கத்தணும்னு ஓடி போய் பைலட் உள்ள உட்காந்து ஆன் பண்றான். என்ஜின் ஆன் ஆயிடுச்சு. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி பக்கத்து நாட்டில் எமர்ஜென்சி லேண்டிங்ல இறக்குறான். காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். நூத்தி அறுபத்தெட்டு பேரும் உயிரை கையில பிடிச்சிட்டு வெளியில போகும்போது பத்திரிகைக்காரர்கள் கடைசி இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியா என்னடா நினைச்சேன்னு கேட்கறான். எல்லா நாட்டுக்காரனும் உள்ள இருக்கான். ஒருத்தன் கோடிக்கணக்கான பணத்தை விட்டுட்டு போறோமே, ஒருத்தன் குடும்பத்தை விட்டு போறோமே, நாட்டை விட்டு போறோமே, அழகான மனைவியை விட்டு போறோமே, ஆயிரம் சொல்லுகின்றான். என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் இன்னும் முடியவில்லையே, என்னுடைய பிள்ளை இன்னும் வேலை கிடைக்கவில்லையே, பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிவு செய்தார். எல்லா அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா என்ன? ஒழுங்கா ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறதா இருந்தா வளங்க. கேவலமான பிள்ளைகளை பெற்று வளர்த்து இந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் பாரமாக அனுப்புவதை விட அந்த அம்மா அப்பா பிள்ளையே இல்லாம இருக்கிறது நல்லதுன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் இலக்கியத்துல சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் அப்படி சொன்னான்னா, எந்த பிள்ளையும் இந்த அம்மா அப்பாட்ட தான் பிறக்கிறேன்னு வரம் கேட்பதில்லை. பிள்ளைகளை வைத்துக் கொண்டே சொல்லுகின்றேன். பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். அந்த பிள்ளைகளை நன்றாக வளர்த்து இந்த சமுதாயத்திற்கு அளிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. பெற்றோர்களே, ஆசிரியர்களே, குறி தவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். நெறி தவறாமல் வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இந்த தெளிஞ்சு ஆப்ரேஷன் முடிஞ்சு, சுகப்பிரசவம் முடிஞ்சு அப்படி முழிக்குது, கண் விழிக்குது. டாக்டர் நிற்கிறாரு, லேடி டாக்டர் நிற்கிறாங்க, ரெண்டு நர்ஸ் நிற்கிறாங்க. நடந்த சம்பவம். பிள்ளைய தொட்டியில் வச்சு ரெண்டு குழந்தையும் பக்கத்தில் பக்கத்தில் படுக்க வச்சு கொண்டு போய் அம்மாட்ட காமிக்கிறாங்க. அந்த அம்மா அப்படி உத்து பார்க்குது. ஒரு குழந்தை கை காலெல்லாம் உதச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கு, ஒரு குழந்தை பேசாமல் படுத்துருக்கு. அப்படி திரும்பி டாக்டரை பார்க்குது, பீடியாட்ரிஷியன் அப்படின்னு தலையாட்டுறாரு. அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. படால்னு அந்த குழந்தைய தாய் எந்திரிச்சு உட்காந்து, எப்படி அந்த குழந்தை இறந்தே இருக்காது, நிச்சயமா செத்துருக்காது, என் வயிற்றுல ரெண்டு குழந்தையும் உயிரோடு இருந்ததை என்னால் உணர முடிஞ்சுச்சு. சுகப்பிரசவம், நீங்க இவ்வளவு பெரிய டாக்டர், அது கண்டிப்பா செத்துருக்காது. இல்லம்மா, எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தோமா, குழந்தை அழலம்மா.
அந்த குழந்தைய நான் கொஞ்சணும்னாரு. தூக்கி கொடுத்தா தோளில் போட்டுட்டு அந்த அம்மா கதறி கதறி அழுகுது. அவங்க ஹஸ்பண்ட் பின்னாடியிலேருந்து தொட்டு, அந்த குழந்தை உயிரோடு இருக்கு, ரொம்ப அழாத, பச்சை உடம்பு அப்படின்னு சொல்றாரு. ஹஸ்பண்ட் கையை தட்டி விட்டுச்சு. கொண்டு போய் புதைக்கணும் கொடுங்கன்னு நர்ஸ் போய் தூக்க போது நர்ஸ் கையில ஒரு அடி, தோல்ல போட்டுட்டு கதறி கதறி அழுகுது. திடீர்னு வீல்னு சத்தம் கேட்குது. எல்லாரும் உயிரோட இருக்கிற பிள்ளைய பாக்குறாங்க. தோளிலே பற்றிருக்கின்ற குழந்தை உயிர் பெற்று கதறுகிறது. இதுதான் தாய், இவள் தான் தாய். தமிழகத்தில் ரெண்டு பேரு, இந்த பொள்ளாச்சி மாணவ மாணவிகளுக்கே நான் சொல்றேன், பெண்கள் இங்கிருந்து அயல்நாட்டில் நடக்கிற பெண்கள் மாநாட்டுக்கு போறாங்க. அந்த மாநாட்டு தலைவியை பார்த்து அவங்களுடைய நடை உடை பாவனைகளை பார்த்து வியந்து போய் நிற்க நம்முடைய பெண்கள், மாநாட்டு தலைவி நேரா பெண்கள்கிட்ட, தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட வந்து, உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம். அசந்து போயிட்டாங்க. நம்மகிட்ட எப்படி தோற்று போனாங்க, இவ்வளவு படிச்சுட்டு இப்படி இங்கிலீஷ் பேசுறாங்க, இவ்வளவு நல்லா இருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உலகம் போற்றும் பண்பாட்டை நீங்கள் உடைக்கவில்லை, நாங்கள் உடைத்து விட்டோம், அதனால் உங்களிடம் தோற்று போய்விட்டோம். ஆண் பிள்ளைகள் தெரிந்து கொள்ளுங்கள் இந்தியாவினுடைய பெருமை என்ன என்று. விவேகானந்தர் போய் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில பெண்ணின் பெருமையை பத்தி பேசினாரு. அரங்கமே கைத்தட்ட. பேசி முடித்தவுடன் எட்வின் மெர்வின் என்ற ஆங்கிலேய பேராசிரியர் எழுந்து, பெண்களை வந்து அசிங்கப்படுத்துகிற கேவலப்படுத்துகிற நாட்டிலிருந்து வந்து நீங்கள் எங்களுக்கு பெண்ணின் பெருமையை சொல்லுகிறீர்களா என்று சொன்னவுடன் அரங்கமே அதிர்ந்து போய்விட்டது. அப்படியே அமைதி. அடுத்த நொடி விவேகானந்தர் எழுந்து சொன்னார், நான் சொல்லுகின்ற பதிலை கேட்டுவிட்டு இந்தியாவோட பெருமை என்னன்னு தெரிஞ்சுக்க. முதல்ல சொன்னது தமிழ்நாட்டோட பெருமை, இப்ப சொல்றது இந்தியாவோட பெருமை. இந்தியாவோட பெருமை என்ன தெரியுமா? அவர் பேசினாரு, நான் சொல்ற பதிலை கேட்டுட்டு பேராசிரியர் எட்வின் மெர்வின் அவர்களே, மேலை நாட்டினர் பெண்களை அசிங்கப்படுத்துறீங்களா, நாங்க படுத்துறோமா நீங்க தெரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு, இந்தியாவிலே நாங்கள், அதாவது ஆண்கள், என்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாக பார்க்கின்றோம். மேலை நாட்டினர் உங்களுடைய தாயை தவிர மற்ற பெண்களை மனைவியாக பார்க்கின்றீர்கள். யாரா பொம்பளைங்களை வந்து அசிங்கப்படுத்துறதுன்னு கேட்டார். அப்படிப்பட்ட நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் பெற்றோர்களே, ஆண் பிள்ளைகளிடம் சொல்லி வளருங்கள், பெண் பிள்ளைகளை அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று, பெண் பிள்ளைகளை தரக்குறைவாக பார்க்க வேண்டாம் என்று சொல்லி தந்து வளருங்கள். நம்ம வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, ஆண் பிள்ளை பிள்ளைங்க பூரா ஒழுங்கா இருந்தா பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட இந்த பிரச்சனை வருமா? அந்த பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் வருமா? என்ன ஜிண்டால் யூனிவர்சிட்டியில போய் ஒரு பொண்ணு தமிழ்நாட்டிலேருந்து சேருது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் மிகப்பெரிய கல்வி நிறுவனத்திலே ஆசிரியர்கள், எனக்கு தெரிந்தவர்கள். எம்பிஏ போய் சேருது. சட்டக்கல்லூரியிலே மூன்று ஆண்டு படிக்கின்ற ஒரு மாணவன், கிருத்திக்னு பேரு, அவனோட ரெண்டு ஃப்ரெண்டு சின்கா, கிருத்திக், கரண், சின்கா என்ற மூன்று பேர் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து இந்த பொண்ணை நான் கெடுக்கிறேனா இல்லையா பாடுறான்னு சேலஞ்ச் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு அனுப்புறான். ஆரம்பமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. பேதை பெண் இங்கிருந்து போன பொண்ணு, நல்லா படிக்கிற நல்ல அழகான பொண்ணு, இவனுடைய நடை உடை பாவனைகளையும் பிஎம்டபிள்யூ காரில் வர்றதையும் பணபலத்தையும் பார்த்துக்கிட்டு நாலாவது தடவை அக்செப்ட் பண்ணிடுது. இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் இனி யாரும் உனக்கு முகம் தெரியாதவர்களிடம் நட்பு ஏற்படுத்தி கொள்ளாதே, முகம் தெரியாதவர்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்காத, ஃபேஸ்புக்கில் உன்னுடைய இமெயில் ஐடியை போடாத, ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைல் போட்டாலும் உன் படத்தை வைக்காத, ப்ரொஃபைல் போட்டாலும் உன் குடும்ப படத்தை வைக்காத, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோன்னு போடாத, பாஸ்வேர்டை போடாத, ஃபோன் நம்பரை போடாத, சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் போட்டேன்னா இதெல்லாம் திருடி அதை காசு பண்ணுவதற்கு அதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. நம்ம என்ன செய்வோம், செல்போனில் பாஸ்வேர்ட்லேருந்து ஆதார் அட்டையிலேருந்து எதெல்லாம் மறந்து போவோமோ எல்லாத்தையும் செல்போனில் வச்சுருவோம். இந்த செல்போன் ஒன்றில் வச்சிங்கன்னா மவுண்ட் ரோட்டில் பெருசாக உங்களுடைய சீக்ரெட்லாம் நம்பர் பாஸ்வேர்டெல்லாம் ஒட்டினா எப்படியோ அதை விட மோசம். தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். சின்ன வயதிலிருந்தே இதெல்லாம் மாற்றிக்கணும். அந்த பொண்ணு அந்த ஃப்ரெண்டை ரிக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிடுச்சு. அக்செப்ட் பண்ணதில் அதே மாதிரி நட்பு, காதல், யாருன்னே தெரியாம அவனுடைய நோக்கமே தவறு. அந்த சூழ்நிலையிலே நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, உன்னுடைய ஆபாசமான ஒரு படத்தை எனக்கு அனுப்புன்னு கேட்குறான். அப்படியே பதிவு செய்கின்றேன். உங்களுடைய நலன் கருதி நாளை கல்லூரியிலே கால் எடுத்து வைக்கப் போகின்றீர்கள். உலகத்தில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் அனுபவிப்பதற்கு கல்லூரி சிறந்த இடம் என்று நினைத்தால் வீட்டுக்கு போறதில்ல, ஜெயிலுக்கு போற சூழ்நிலையும் வரும். அதை மாதிரி அனுப்புது அந்த பொண்ணு. எதை குளிக்கும் போது ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு அதை ஆப்பிள் ஐக்ளவுட்ல வச்சுட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்ல போட்டுருவேன் பயமுறுத்தி தான் மட்டுமின்றி தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சோன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறான். அவங்க அப்பா அம்மா அலறிட்டே என்கிட்ட பேசுறாங்க. போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. குற்றவாளிகளுடைய பின்புலத்தை பார்த்தவங்க கேஸ் போட மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போங்க, சுப்ரீம் கோர்ட் போறாங்க. Supreme Court has given direction to register a case and investigate. ஒரு நல்ல அதிகாரி இன்வெஸ்டிகேட் பண்றாரு, சார்ஜ் ஷீட் போடுறாரு. சுனிதா என்ற ஒரு நல்ல பெண் நீதிபதியிடம் வழக்கு வருகிறது. வாட்ஸ்அப்ல நீ அனுப்பிச்சேன்னாக்கா அங்கிருந்து ப்ளூ டிக் வருது இல்ல, இந்த ப்ளூ டிக் வந்துச்சுன்னா நீ அனுப்பிச்சதை யாருக்கு அனுப்பிச்சியோ அவங்க பார்த்தா தான் உனக்கு ப்ளூ டிக் வரும். அதை மட்டுமே கன்க்ளூசிவ் ப்ரூஃபாக வச்சுக்கிட்டு மூன்று பேருக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து முதல் முதலாக ஒரு பெண் நீதிபதி எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸை வச்சு கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க. மூணு பேர் உள்ள போயிட்டான். இந்த பொண்ணுடைய வாழ்க்கை போயிடுச்சு. அப்பா அம்மா எல்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. எங்க? ஜிண்டால் யூனிவர்சிட்டி.
How dangerous game you are playing. எங்கே நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். படிக்கும்போது செல்போன் யூஸ் பண்ணலன்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வர முடியுதுங்கிறான். படிக்கும்போது செல்போனையே யூஸ் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக முடியுது. இதுல எதுவா இருக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் சொன்னோன்னே அப்பா அம்மா முகத்துலலாம் பயங்கர மகிழ்ச்சி. பின்னால இருந்து பார்க்குறேன், நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் இவர் சொல்றாரு. பெற்றோர்களையும் நான் விட்டு வைப்பதாக இல்லை. நான் சொல்றேன் உங்கள்கிட்ட, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிற. வள்ளுவர். உங்ககிட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து எதுன்னா உங்களுடைய உயிருள்ள பிள்ளைகள் தான். ஆயிரம் ஏக்கர் நிலமோ கோடி கோடியோ பணமோ இல்லை. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். இதை நான் அப்படியே ப்ரூவ் பண்ண முடியும். பீயிங் எ பாசிட்டிவ், படித்த பெற்றோர்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. Being a positive role model is the fastest and most powerful way to teach children. Children do not hear your words as deeply as they feel your actions. என்ன அர்த்தம்? நீங்க சொல்றத பிள்ளைங்க கேட்காத, நீங்க செய்யறதான் செய்யும். நீங்க முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பியுங்கள். அது எப்படி நான் சொல்றதெல்லாம் என் பிள்ளை கேட்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லைன்னு ஒரு நிமிஷத்துல உங்கள்கிட்ட நான் ப்ரூவ் பண்றேன். மாணவர்களோ மாணவிகளோ அல்ல, பெற்றோர்கள் மட்டும் நான் சொல்றதை செய்யும். ஏன்னா நீங்க செய்யறது தான் செய்யும் பிள்ளைங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொல்றேன். Please raise up your hands. எல்லா பெற்றோர்களும், பெற்றோர்கள் மட்டும் கையை தூக்குங்க. பெற்றோர்கள் மட்டும், nothing wrong in it. You please raise up your hand. Please raise up your index finger. English மீடியத்தில் படிக்க வைக்கிறீங்கல்ல, செல்போன் வாங்கி தர்றீங்கல்ல, please touch your forehead. நான் என்ன சொல்றேன்? நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்றேன். Please touch your nose tip. Please touch your cheek. அப்படியே கை வை. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் வாயால கன்னத்தை தொடுங்கன்னு சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். அத்தனை பேர் நான் செஞ்சதை தான் செஞ்சிருக்கீங்களே ஒழிய நான் சொன்னதை யாராவது ஒருத்தர் செஞ்சிருக்கீங்களா? ஒருத்தர். ஒரு காவல்துறை அதிகாரி கரடியா கத்திட்டு இருக்கான் ஒரு மணி நேரம். நான் சொல்றதை தான் நீங்க செய்யறீங்க, நான் செய்யறதை செய்யறதான் செய்யறீங்களே ஒழிய நான் சொல்றதை செய்யலையே. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். வாழ்ந்து காண்பீங்க பெற்றோர்களை, வாழ்ந்து காண்பீங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending money with children is more important than spending time on them. Spending time with children is more important than spending money on them. ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா?
பால் திரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதைப் போல பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுபவர்கள் பெற்றோர்களாகத்தான் இந்த பொள்ளாச்சியிலேயே இருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாது. வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. பொருள் என்பது பணம், வாழ்க்கை என்பது பிள்ளைகள். ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல என்பதை தயவு செய்து பெற்றோர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. பிள்ளையை பெத்து வளர்த்து கொடுக்கறது, பெத்து கொடுக்கறது அம்மாவுடைய வேலையை. சான்றோனாக்குறது, அன்புள்ளவனா பண்புள்ளவனா உயர்ந்தவனா மாத்துறது அப்பாவோட படம், அப்பாவோட வேலையை. ஆனா அங்க என்ன நடக்குது? காலையில பிள்ளை எழுப்பி விடுறதுலேருந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுறதுலேருந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்னா கூட பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் பேர் அப்பா உட்காந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எல்லாத்துக்கும் அம்மா தான் வரும். இரநூறுக்கு இரநூறு புள்ள மார்க் வாங்கின உடனே பேப்பர்காரன் ஃபோட்டோ எடுக்க வருவான். போய் அம்மா ஒரு தள்ளு தள்ளிட்டு அப்பா அப்படி பக்கத்தில் நின்ன, பாத்தியாடே என் பிள்ளை எவ்வளோ புத்திசாலின்னு. தப்பு இல்லை. ஆனால் அதே பிள்ளை இங்கே நடந்த சம்பவங்கள் மாதிரி புள்ள உருப்படாமல் போனால் என்னடி பிள்ளையா வளர்த்துருக்கேன்னு அதே அப்பா அம்மா அடிக்கிறார். இது எந்த விதத்துலங்க நியாயம்? நினைச்சு பாருங்க. அப்போ புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இதை தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களை. நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன், தாயையும் விட்டு வைக்கல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பணியே. ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று விவேகானந்தர் எழுதுகிறார். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று மோகன்தாஸ் எழுதுகிறார். ஒரு சாதாரண சிவாஜியை சத்ரபதி சிவாஜியாக மாற்றியது, வீர மகனாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சத்ரபதி சிவாஜி தன்னுடைய சுயசரிதையில் எழுதுகிறார். அப்துல் கலாம் சார்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றார், ஒற்றை வார்த்தையில, எப்படி சார் இவ்வளவு ஒரு எளிமை, இவ்வளவு ஒரு நல்ல பண்பு இப்படி வந்தீங்க? அம்மா, ஒரே வார்த்தை. இப்போ இந்த இடத்துல இப்படியெல்லாம் தாய்மார்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தாயினுடைய சக்தி என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ரெண்டு குழந்தை பிறக்குதுங்க. ரெண்டு குழந்தை பிறந்தோன்னே ஒரு குழந்தை இறந்துருது, ஒரு குழந்தை உயிரோட இருக்கு. இப்போ நடந்த சம்பவம், எங்கள் வீட்டில் நாலு டாக்டர்ஸ், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன். கொண்டு போய் அந்த அம்மாட்ட காமிச்சிட்டு புதைக்கலான்னு டாக்டர் சொல்றாரு. ஒரு குழந்தைய எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, குழந்தைக்கு உயிர் வரல. அந்த அம்மா அப்பதான் மயக்கம் தெளிஞ்சு ஆப்ர முடிஞ்சு சுகப்பிரசவம் முடிஞ்சு அப்படி முழிக்குது, கண் விழிக்குது.
டாக்டர் நிற்கிறாரு, லேடி டாக்டர் நிற்கிறாங்க, ரெண்டு நர்ஸ் நிற்கிறாங்க. நடந்த சம்பவம். பிள்ளைய தொட்டியில் வச்சு ரெண்டு குழந்தையும் பக்கத்தில் பக்கத்தில் படுக்க வச்சு கொண்டு போய் அம்மாட்ட காமிக்கிறாங்க. அந்த அம்மா அப்படி உத்து பார்க்குது. ஒரு குழந்தை கை காலெல்லாம் உதச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கு, ஒரு குழந்தை பேசாமல் படுத்திருக்கு. அப்படி திரும்பி டாக்டரை பார்க்குது, பீடியாட்ரிஷியன் அப்படின்னு தலையாட்டுறாரு. அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. படால்னு அந்த குழந்தை தாய் எந்திரிச்சு உட்காந்து, எப்படி அந்த குழந்தை இறந்தே இருக்காது, நிச்சயமா செத்துருக்காது, என் வயிற்றுல ரெண்டு குழந்தையும் உயிரோடு இருந்ததை என்னால் உணர முடிஞ்சுச்சு, சுகப்பிரசவம், நீங்க எவ்வளவு பெரிய டாக்டர், அது கண்டிப்பா செத்துருக்காது. இல்லம்மா, எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தோமா, குழந்தை அழலம்மா. அந்த குழந்தைய நான் கொஞ்சணும்னா தூக்கி கொடுத்தா தோளில் போட்டுட்டு அந்த அம்மா கதறி கதறி அழுது. அவங்க ஹஸ்பண்ட் பின்னாடியிலேருந்து தொட்டு, ஒரு குழந்தை உயிரோடு இருக்கு, ரொம்ப அழாத, பச்சை உடம்பு அப்படின்னு சொல்றாரு. ஹஸ்பண்ட் கையை தட்டி விட்டுச்சு. கொண்டு போய் புதைக்கணும் கொடுங்கன்னு நர்ஸ் போய் தூக்க போது நர்ஸ் கையில ஒரு அடி, தோல்ல போட்டுட்டு கதறி கதறி அழுகுது. திடீர்னு பீல்னு சத்தம் கேட்குது. எல்லாரும் உயிரோட இருக்கிற பிள்ளையை பார்க்குறாங்க. தோளிலே பற்றிருக்கின்ற குழந்தை உயிர் பெற்று கதறுகிறது. இதுதான் தாய், இவள் தான் தாய். நூற்று அறுபத்தெட்டு பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்தியதரை கடலிலே முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்திலே பறந்தது. இதை நான் எல்லா இடத்திலும் பதிவு செய்கின்றேன். திடீரென்று ஒரு வெடிச்சத்தம். நான் அடிக்கடி விமான பயணம் செல்லும்போது புகை மண்டலம், மரண ஓலம், எல்லா நாட்டுக்காரர்களும் உள்ளே இருக்கின்றார்கள். பத்தாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு விமானம். துணை விமானி மட்டும் விடாம முயற்சி செஞ்சு ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கான். திடீர்னு கிரீன் லைட் எரியுது, ஐயாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு. எல்லாரும் சாக போறங்கிறப்ப எப்படி இருக்கும் மயான அமைதி. கிரீன் லைட் எரியுதுன்னு கத்தணும்னு ஓடி போய் பைலட் உள்ள உட்காந்து ஆன் பண்றான். என்ஜின் ஆன் ஆயிடுச்சு. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி பக்கத்து நாட்டில் எமர்ஜென்சி லேண்டிங்ல இறக்குறான். காரணத்தோடு பதிவு செய்கிறேன். நூத்தி அறுபத்தெட்டு பேரும் உயிரை கையில பிடிச்சிட்டு வெளியில போகும்போது பத்திரிகைக்காரர்கள் கடைசி இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியா என்னடா நினைச்சேன்னு கேட்கறான். எல்லா நாட்டுக்காரனும் உள்ள இருக்கான். ஒருத்தன் கோடிக்கணக்கான பணத்தை விட்டுட்டு போறோமே, ஒருத்தன் குடும்பத்தை விட்டு போறோமே, நாட்டை விட்டு போறோமே, அழகான மனைவியை விட்டு போறோமே, ஆயிரம் சொல்லுகின்றான். என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் இன்னும் முடியவில்லையே, என்னுடைய பிள்ளை இன்னும் வேலை கிடைக்கவில்லையே, பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதில் பதிவு. எல்லா அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா என்ன? ஒழுங்கா ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறதா இருந்தா வளங்க.
கேவலமான பிள்ளைகளை பெற்று வளர்த்து இந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் பாரமாக அனுப்புவதை விட அந்த அம்மா அப்பா புள்ளையே இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் அப்படி சொன்னான்னா, எந்த பிள்ளையும் இந்த அம்மா அப்பாட்ட தான் பிறக்கிறேன்னு வரம் கேட்பது இல்லை. பிள்ளைகளை வைத்துக்கொண்டே சொல்லுகின்றேன். பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். அந்த பிள்ளைகளை நன்றாக வளர்த்து இந்த சமுதாயத்திற்கு அளிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. பெற்றோர்களே, ஆசிரியர்களே, குறி தவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். நெறி தவறாமல் வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கின்றோம் இந்த தமிழகத்தில். இதுதான் உண்மை. அதற்கு காரணம் நீங்களே. அப்புறம் என்ன செய்யணும்? வல்லரசாக இந்தியா மாறும். இரண்டாயிரத்தி இருபதுகளிலே கண்டிப்பாக மாறும். மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நல்லரசாக இருக்க வேண்டாமா? ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது என்ன நினைத்துக் கொண்டு பிறக்கிறதாம்? மேடம் ஜெமிகோல் என்ற மிகப்பெரிய உளவியலாளர் சொன்னதை அப்படியே பதிவு செய்கின்றேன். என்னுடைய வருகையை இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. எது புள்ள அப்பா அம்மா பார்த்து சொல்லுதான், இந்த பூமி பந்து நான் எப்படி மாறுவேன் என்று என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நான் உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கின்றேன். என்னை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் தான் பிள்ளை வரம் கேட்டீர்கள், பிறந்து விட்டேன். என்னை இந்த சமுதாயத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள், சமுதாயத்திற்கு ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள். அந்த பாவம் உங்களை சும்மா விடாதுன்னா பிள்ளைங்க. அப்படி என்றால் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் எவ்வளவு ஜாக்கிரதையாக, எவ்வளவு அக்கறையாக, எவ்வளவு நேரத்தை செலவு செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். கொண்டு வந்து வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் சேர்த்தேன்னா, வித்யோதயில சேர்த்த புள்ள பிறக்கும் போதே புள்ள வந்து பில்கேட்ஸ் ஆயிரணும்னு எல்லா அம்மாவுக்கும் ஆசை. ஆறாவது வகுப்பு இந்த பள்ளியில் படித்தாலே அது அப்துல் கலாம் ஆயிரணும்னு நினச்சிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்? தன்னுடைய பிள்ளைகளை ரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள் இந்த பெற்றோர்கள் என்று நான் அறிவேன். ஆனால் என்ன கோளாறுன்னா, பிள்ளைகளுடைய வெற்றியை தங்களுடைய வெற்றியாகவும் பிள்ளைகளுடைய தோல்வியை தங்களுடைய தோல்வியாகவும் நினைக்கின்றீர்கள். பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, புள்ள பிறக்கும் போதே கனவு, புள்ள ஆறாவது படிக்கும் போதே கனவுன்னு சொன்னேன்ல, அப்துல் கலாமுடைய அம்மாவோ பில்கேட்ஸினுடைய அப்பாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது அப்துல் கலாமும் பில்கேட்ஸும் தான் என்பதை மனதிலே பதிவு செய்யுங்கள். உங்களுடைய நிறைவேறாத கனவுகளை பிள்ளைகளினுடைய மூலமாக பார்க்க நினைக்கின்ற பெற்றோர்கள் தோற்று போவதை பலமுறை பார்த்திருக்கிறேன். பிள்ளைக்கு என்ன ஆர்வம், அது என்ன படிக்கணும்னு விரும்புது. நான் டாக்டர் ஆகல, அதனால என் பிள்ளைய டாக்டர் ஆகாம விடவே மாட்டேன். அவன் இன்ஜினியர் ஆகி ஐஐடியில் போறதுக்கு ரெடியா இருப்பான். அவனை பிடிச்சி அப்படி பண்ணீங்கன்னா விளையாடுறவனுக்கும் கணக்குக்கு சம்பந்தம் உண்டாங்க. உசைன் போல்ட்டுக்கு போய் கணக்கு போட சொல்லுங்க. யாருக்கிட்ட என்ன திறமை இருக்கு என்பதை பார்த்து பெற்றோர்கள் அதை பின்புறம் இருந்து நீங்கள் இயக்கினீர்களே ஆனால் அந்த பிள்ளைகள் சாதனை படைப்பார்கள். இன்னும் வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டும் என்ற இளைஞர் கூட்டத்தை நான் தினம் தினம் இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் பேசிக்கொண்டு பார்த்து கொண்டு பெறுகின்றேன்.
பழைமலையன் எய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதோழல் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதொழில் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதொழில் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதொழில் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை முயூவ விளக்க உரை. பழியை மேற்கொண்டு இழுதொழில் செய்து பெறும் செல்வத்தை விடச் சான்றோர் வினைத்தூய்மையோடிருந்து பெரும் பொல்லாத வறுமையே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களைப் புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும்.